ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் ஜூட் த்ரெட்டை வச்சு யூனிக்காக வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுக்கு ரொம்ப சூப்பரான சாரீஸ் எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடு வந்துடுங்க. எந்த சாரீலுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல. ஆனால் எல்லா சாரீக்குமே சாரீக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். எல்லா சாரீலுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. ரெண்டு பக்கம் ஜருகையில் கோல்டன் ஜருகையில் பார்டருங்க. ரெண்டரை இன்ச்சுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா ஒரு கிளாசிக் லுக் கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சேரீ ஃபுல்லாமே இந்த ஸ்ட்ரைப் லைன் டிசைன் வந்துடுங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தான் வராது, சேரீ ஃபுல்லாமே வரும். முந்தைய பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப கிளாசிக்கலாக இருக்குங்க. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வீடியோ லென்த்தாக போங்கிறதுக்காக செலக்டபிளான கலர்ஸை மட்டும் ஷோ பண்ணியிருக்கோம். நீங்கள் இதில் இன்னும் கலர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்க்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதில் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour light baby pink colour சாரீங்க. இதெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனாதாங்க இந்த புடவையோட அழகே தெரியும். இப்போ பாருங்கள், லைட் கனகாம்பர கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றாங்க, நேர்லேயும் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.